Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, சக்கரங்களில் ஒரு அற்புதமான சக்கரம் விஷுக்தி. தொண்டைக்குழியில் உள்ளது, நடுவில் உள்ளது. இதுதான் விஷுக்தி சக்கரம். விசுக்தி சக்கரம் ஒரு அற்புதமான சக்கரம். விசுக்தி அப்படின்னாலே அசுத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அற்புதமான ஸ்தலம்னு சொல்லுவாங்க. நமக்குள்ளே இருக்க அசுத்தத்தை, நமக்குள்ளே இருக்க தேவையில்லாத குணங்களை சுத்தப்படுத்தும், நமக்குள்ள எதிர்மறையான எண்ணங்களை சுத்தப்படுத்தும் அற்புதமான ஸ்தலம் தான் விசுக்தி சக்கரம். நம்ம ஆட்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் நம்ம மனிதனுடைய ஆட்களெல்லாம் சித்தர்கள் எழுதி முந்நூறு உடனே எழுதியிருக்காங்க சராசரி மனிதர்கள். அப்போ எப்படி இருந்தாங்க? நல்ல உணர்முறை, உடற்பயிற்சி, ஆரோக்கியம் எல்லாம் பண்ணிக்கிட்டு நல்ல இயற்கையான அப்படியே இந்த காற்றோட்டோட நல்ல தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசானாலும் உழைப்பை போட்டு அற்புதமாக வாழலாம். அப்படியே முந்நூறு இரநூறு ஆகி அதுக்கப்புறம் இப்போ நூறு ஆண்டு ஆகி இப்போ தொண்ணூறு வயசு நூறு வயசுலாம் நம்ம விரல் விட்டு எண்ணலாம், அப்படி தான் இருக்காங்க. என்ன காரணம்? எல்லாம் கழிவுகள் தாங்க. அந்த கழிவுகளை வந்து என்ன பண்ணுறதில்ல, வெளியாக்குறதே இல்லைங்க. உள்ளுக்குள்ளே நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் இந்த உடம்புக்கு தப்பாக பண்ணிட்டேன், இதை சரி பண்ணக்கூடிய எங்கிட்ட இருக்குது, எல்லாமே இறைசக்தி எல்லா விதத்துலையும் கொடுத்துருக்கு. ஒன்றே ஒன்றுங்க, பயிற்சி பண்ணணுங்க. எல்லாத்துக்கும் நம்ம பயிற்சி பண்ண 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 நம்ம வாழ்க்கை அற்புதமாக மாறும். இதுக்கான முத்திரை பார்த்திங்கனாக்கா சங்கு முத்திரைங்க. சங்கு முத்திரை உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்படி கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த விரலால் அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே இந்த நாலு விரலையும் கொண்டு போகிறதுங்க. பாருங்கள், இப்படி இருக்கலையே இந்த விரலை நல்லா அப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த மீதி இருக்க நாலு விரலையும் கொண்டு போய் அப்படியே வரும்போது சங்கு மாதிரி தெரியுதுங்களா? இதை தொண்டைக்குழியில் வச்சுக்கிட்டு அப்படியே சொல்லும் போது அப்படியே சனி கிரகத்துலேருந்து உங்களுக்கு அப்படியே ப்ளூ கலரான ரேஸ் அப்படியே உடல் முழுவதும் பரவதாகவும், நீங்கள் இருக்கிற இடம்லாம் பரவதாகவும் அப்படியே ஆற்றல் கிடச்சி உங்கள் உடம்பு மனசும் ரொம்ப அற்புதமாக மாறுறதாக பாவனை பண்ணிக்கோங்க. பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா பதினாறு பெட்டல்ஸ், அது நடுவில் தான் இருக்குது விசுத்தி சக்கரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி உங்கள் ஆறா நல்லா எக்ஸ்பிளண்ட் ஆக்கி உங்கள் மனசை உறுதியாக வச்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோடு இருந்து அப்படியே அந்த வார்த்தைகள், அந்த உண்மை நேர்மை அப்படின்னு எந்த குறிக்கோளை நோக்கி போயிட்டுருக்கீங்களோ அதுக்கான அப்படியே கோல் செட் பண்ணி உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக வாழ்ந்து பாருங்கள். விசுத்தி சக்கரத்தோட எனர்ஜி அப்நார்மலாக மாறும். நம்ம அடுத்த சக்கரத்தில் இன்னொரு டைம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.